கிறிஸ்தேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி வழியாக தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் காண்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் தவக்காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையினுடைய திருப்பாடல் இந்த திருப்பாடல் நூற்றி மூன்றாம் அதிகாரம் இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினோரு வசனங்களில் நாம் இந்த திருப்பாடலை தியானிக்க இருக்கிறோம் இந்த திருப்பாடலானது ஆண்டவரை போற்றி புகழ்வதற்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பாக இருக்கிறது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவர் வழியாய் நாம் அடைகின்ற நன்மைத்தனங்களை நினைத்து பார்த்து ஓரோரு நிமிடமும் ஆண்டவுடைய இறை பராமரிப்பும் பாதுகாப்பும் ஆண்டவர் கூறியது போல நீர் என் பிள்ளையாக இருக்கிறாய் நான் உனக்கு தந்தையாக இருக்கிறேன் என்று கூறி அந்த தாய் தந்தையினுடைய அன்பையும் பாசத்தையும் பொழிகின்ற ஆண்டவருடைய நன்மைத்தனங்களை நாம் நினைத்து அவரை போற்றி புகழ ஒரு அழைப்பு விடுக்கிற பாடலாக இன்றைய திருப்பாடல் இருக்கிறது இதனுடைய முதல் வாசகத்தை நாம் வாசிக்கின்றோம் என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு அவரின் கனிவான செயல்களை ஒருபோதும் மறவாதே நமது வாழ்க்கையில சிந்தித்து பார்க்கின்ற போது ஆண்டவுடைய கனிவான செயல்கள் ஆண்டவுடைய இரக்க செயல்கள் அனுதினமும் நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் இதை அனைத்தையும் நாம் அனுபவித்தவர்களாக மட்டுமல்ல மாறாக நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக அவரை எப்போதும் போற்றுகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய திருப்பாடல் கூறுகிறது ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவராக இருக்கிறார் ஆண்டவர் அருளின் ஊற்றாக இருக்கிறார் இரக்கத்தின் ஊற்றாக இருக்கிறார் அந்த ஊற்றிலிருந்து வருகின்ற அந்த அருளையும் இரக்கத்தையும் அனுபவிக்கின்ற அன்பு பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம் அந்த ஒரு பேர் ஆற்றலையும் ஆண்டவர் பேர் உதவியையும் நமக்கு கொடுத்திருக்கிறார் அதற்காய் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் ஆண்டவர் நமது குற்றங்களை ஒருபோதும் கண்ணோக்காமல் இருக்கிற ஆண்டவராக இருக்கிறார் நமது பாவ நிலைகளை அவர் மன்னிக்கின்றார் அவரது இரக்கத்தையும் பேரன்பையும் ஓரோரு நிமிடமும் ஓரோரு நொடி பொழுதும் நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார் அவர் நமது குற்றங்களை நமது பலவீனங்களை எல்லாத்தையும் பார்த்து நமக்கு இரக்கத்தை அருளுகின்ற ஆண்டவராக இருக்கிறார் இவன் பலவீனமாக இருக்கிறான் எனது இரக்கம் இவனை வெளப்படுத்தும் என்று நம் குற்றங்களை அவரது இரக்கத்தால் துடைக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார் ஆண்டவர் எப்போதும் அன்பானவராகவும் நீதியானவராகவும் இருக்கிறார் என்பதையும் இந்த திருப்பாடல் வழியாய் நாம் கற்றுக்கொள்கிறோம் ஆண்டவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எப்போதும் உற்ற துணையாக இருக்கிறார் ஒருவர் ஒடுக்கப்பட்டவர்களாக தங்களது நீதிகளை இழந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு அவர் நீதியாக இருக்கிறார் அந்த மக்களுக்கு என்ன எப்போ தேவை என்பதை அனைத்தையும் அறிந்து ஒரு தந்தையாக அவர்களுக்கு இருந்து இழந்ததை திருப்பி கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார் நீதியினுடைய ஆண்டவராக இருக்கிறார் வழி இல்லாமல் எல்லாம் முடிந்து விட்டது என்று நாம் துன்பங்களிலே துவண்டு கொண்டிருக்கின்ற போது இஸ்ராயல் மக்களை வழிநடத்திய மோசேவுக்கு வழியை காண்பித்த கொடுத்த இறைவன் நமது துன்பங்களிலிருந்தும் நாம் மீண்டு வர வழிகளை சொல்லி கொடுக்கிறார் கற்றுக் கொடுக்கிறார் துவண்டு கீழே விழுந்து கிடக்கிற போது நம் கரம் பிடித்து வழி நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார் இதுதான் அவரது இரக்கத்தை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் இப்பேற்பட்ட இறக்கத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே அவர் ஒருபோதும் நம்மை கடிந்து கொள்வதில்லை அவர் அன்பால் நம்மை திருத்துகிறார் நம்மேல் எப்போதும் சினம் கொள்வதில்லை அவர் இரக்கத்தால் நம்மை வெளப்படுத்துகிறார் நம் பாவத்துக்கு ஏற்ப அவர் நம்மை வழிநடத்துவதில்லை என் பாவத்திற்கு ஏற்ப அவர் வழி நடத்தினார் என்றால் நாம் ஆண்டவரிடத்திலே அருகிலே வரக்கூட முடியாது ஆனால் அவரது இரக்கத்தின் பேரிலே நம் பாவத்தை அனைத்தையும் மன்னித்து புது வாழ்வு கொடுத்து நம்மை வழி நடத்துகிறார் அவரது பேரன்பை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது மண்ணிலிருந்து விண்ணளவு அவரது பேரன்பு உயர்ந்து உள்ளது அத்தனை அன்பு கொண்ட ஆண்டவராக இருக்கிறார் கிறிஸ்தியேசுவில் பிரியமானவர்களே இத்தனை அன்புகளை அனுபவித்த இத்தனை இரக்கத்தை அனுபவித்த நாம் நாம் அயலாருக்கு அதை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் பல நேரங்களிலே கடிந்து கொள்கிறோம் பல நேரங்களிலே சினம் கொள்கிறோம் ஒருவரை ஏற்றுக்கொள்ள ஒருவரை புரிந்து கொள்ள மறந்து விடுகிறோம் ஆண்டவர் நம்மை புரிந்து கொண்டிருக்கிறார் ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் ஆண்டவர் நமக்கு இரக்கத்தை கொடுத்திருக்கிறார் ஸோ இந்த இரக்கங்களை பேரன்பை அனுபவித்த நாம் பிறருக்கும் அதை வழங்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஒருவர் முடியாமல் உடைந்து கிடக்கிற போது அவர்களுக்கு நாம் இரக்கத்தை காண்பிக்க வேண்டும் ஒவ்வொரு மனிதர்களையும் புரிந்து கொண்டு அவர்கள் நிலையிலிருந்தே அவர்களை ஏற்றுக்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அதற்காக தேவையான அருளை வேண்டி நாம் இந்த திருப்பாடலை தியானிப்போம் குறிப்பாக நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆண்டவர் பாதம் ஒப்பு கொடுத்து நாம் பிறரை புரிந்து கொள்ள பிறரை ஏற்றுக்கொள்ள பிறருக்கு இரக்கம் காட்ட தேவையான அருள் வேண்டி செபிப்போம் செபிப்போமாக எங்களை என்னாலும் கரம் பிடித்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல தகப்பனே உமது அருளையும் இரக்கத்தையும் பேரன்பையும் நாங்கள் சுவைத்து கொண்டிருக்கிறோம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த நிலையிலே நன்மைத்தனங்களை நாங்கள் மட்டும் வைத்து கொள்ளாமல் பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்களை நாங்கள் பிறருக்கு வழங்க எங்களுக்கு அருள் அருள்தாரோம் பிறரை ஏற்றுக்கொண்டு பிறர் மீது கடிந்து கொள்ளாமல் சினம் கொள்ளாமல் அவர்களை இருக்கின்ற நிலையிலிருந்தே நாங்கள் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ய எங்களுக்கு வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவலியாக உண்மை மன்றாடுகிறோம் ஆமே